Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 10ஆம் தேதி லண்டோவில், மே 11ஆம் தேதி முன்சன் கிளாட் பார்க்கில், மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale. செய்திகளை பார்வையிடுவதற்கு முன்னர் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். Subscribe செய்து கொண்டவர்களுக்கு எமது நன்றி. Germany நாட்டு செய்திகள். ஜெர்மனியில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
டியூஸ்பர்க் ரயில் நிலையத்தில் கண்ணீர் புகைக்குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள டியூஸ்பர்க்கில் அமைந்திருக்கின்ற புகையிரத நிலையத்தில் கண்ணீர் புகை தாக்குதல் ஒன்று நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு பெண்ணானவர் இந்த பிரதேசத்தில் வந்திருந்த பிரயாணிகள் மீது இந்த கண்ணீர் புகை தாக்குதலை மேற்கொண்டதாகவும் இதன் காரணத்தினால் 50 பேருக்கு மேற்பட்டவர்கள் இந்த கண்ணீர் புகை தாக்குதலால் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த கண்ணீர் புகை தாக்குதலில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற பெண்ணை தற்பொழுது போலீசார் தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சிலரிடம் போலீசார் இது சம்பந்தமான ஒத்துழைப்புகளை கேட்டுள்ளதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் கத்தோலிக்க மதகுரு ஒருவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் கத்தோலிக்க மதகுரு ஒருவருக்கு எதிராக கைலன் கிருஷ்ணன் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற நகர நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கைலன் கிருஷ்ண பிரதேசத்தில் உள்ள இந்த மதகுருவானவர் பிரதேசத்தில் உள்ள சிறைச்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் சிறைச்சாலையில் உள்ள கைதிகளுக்கு போதைப் பொருட்களை கடத்தி வந்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் மீது விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் பின்னர் இவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு தற்பொழுது வழக்கானது நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த கத்தோலிக்க மதகுருவானவர் கைதிகளுக்கு சட்டவிரோதமான முறையில் கைத்தொலைபேசி போன்ற பொருட்களையும் எடுத்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது இந்த கத்தோலிக்க மதகுருவானவர் பணியிலிருந்து இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கத்தோலிக்க அமைப்பானது தெரிவித்திருக்கின்றது.
கிரீஃபெல்டில் நடைபெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் பெண்ணொருவர் மரணித்துள்ளார்.
நேற்றைய தினம் கிரேஃபெல்ட் என்ற பிரதேசத்தில் உள்ள நியூயார்க்கர் என்று சொல்லப்படுகின்ற அங்காடியில் வேலை செய்கின்ற 25 வயதுடைய நபர் ஒருவர் தனது சக பணியாளர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இருந்த இரண்டு பணியாளர்களும் அஃபந்தல் டவுமன் சொல்லப்படுகின்ற பணியாளர்கள் தங்கியிருக்கின்ற அறையில் தங்கியிருந்த பொழுது இந்த 25 வயதுடைய நபர் இந்த பெண்ணின் மீது கத்திக்குத்தை மேற்கொண்டதாகவும் பின்னர் இந்த பெண்ணானவர் இந்த கத்திக்குத்து சம்பவத்தினால் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய விவரங்களை போலீசார் தெரிவிக்கவில்லை என்றும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் தீவிர வலதுசாரி அரசியல்வாதிகள் தற்பொழுது ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் Germany நாட்டின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் தனது முதல் விஜயத்தை France நாட்டிற்கு மேற்கொண்டுள்ளார்.
ஜெர்மனியின் புதிய அதிபராக CDU-CSU கட்சியின் சார்பில் ஜெர்மன் அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் பல பிரயத்தனங்களின் பிற்பாடு அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முதல் நடைபெற்ற தேர்தலின் பொழுது, அதாவது அதிபர் தேர்தலின் பொழுது இவருக்கு போதுமான அளவு பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால் மீண்டும் ஒரு முறை அவர் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த நாட்டின் அதிபராக தற்பொழுது ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் பதவியேற்றுள்ளார். இவ்வாறு பதவியேற்ற ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் தனது வெளிநாட்டு விஜயமாக முதல் தடவையாக France நாட்டுக்கு சென்று France நாட்டு அதிபர் மாக்ரோனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இது வழமையான விடயமாகும். அதாவது ஜெர்மன் நாட்டின் அதிபராக தெரிவு செய்யப்படுகின்றவர்கள் தமது முதல் அரச விஜயமாக France நாட்டுக்கு செல்வது வழமையாகும். இதே போன்று France நாட்டுக்கு சென்று பேச்சுவார்த்தைகள் நடத்திய பிற்பாடு ஜெர்மன் நாட்டின் அதிபர் ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் போலாந்து நாட்டுக்கு சென்று போலாந்து நாட்டின் அதிபர் டொனால்ட் டுஸ்க் அவர்களை சந்தித்தார். இதே வேளையில் டொனால்ட் டுஸ்க் அவர்கள் ஜெர்மன் நாட்டில் 6/5/2025 நடைமுறைக்கு வந்திருக்கின்ற ஜெர்மன் நாட்டு எல்லைகளில் வருகின்ற அகதிகளை திருப்பி அனுப்புகின்ற விடயத்தில் சில தனது கருத்துக்களை காட்டமான முறையில் தெரிவித்ததாக செய்திகள் கூறுகின்றன. இது இவ்வாறு இருக்க ஜெர்மனியின் புதிய உள்நாட்டு அமைச்சராக பயன் மாநிலத்தைச் சேர்ந்த CSU முக்கிய அரசியல் பிரமுகரான டோம்பிரிங் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு இவர் ஜெர்மன் நாட்டுடைய உள்ளூராட்சி அமைச்சராக பதவியேற்ற பிற்பாடு ஜெர்மன் எல்லைகளில் வருகின்ற அகதிகளை உடனடியாக திருப்பி அனுப்புமாறு கட்டளை பிறப்பித்ததாகவும், இதே வேளைகளில் இந்த நாட்டின் எல்லைகளினூடாக வர முயற்சிக்கின்ற கர்ப்பிணிமார்கள் மற்றும் குழந்தைகளை இந்த நாட்டுக்குள் வர அனுமதிக்கப் போவதாகவும் அவர் கூறியிருந்தார். இது இவ்வாறு இருக்க ஜெர்மன் நாடானது ஏற்கனவே ஆப்கானிஸ்தான், சூடான் போன்ற நாடுகளில் உள்ள சில அகதிகளை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு உத்தரவாதம் வழங்கியிருந்தது. இதே வேளையில் கடைசி நேரத்தில் இந்த உத்தரவாதங்களை ஜெர்மனுடைய புதிய அரசாங்கமானது தவிர்த்துள்ளதாகவும் செய்திகளில் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இந்த புதிய அரசாங்கத்தினுடைய அகதி கொள்ளைகளுக்கு எதிராக 500 இடதுசாரி அமைப்புகள் தமது கடுமையான கண்டனத்தையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியதாக செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் 58 யூரோ பெறுமதியான பிரயாண அட்டை இலவசமாக வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
ஜெர்மன் நாட்டில் Deutschlandticket என்று சொல்லப்படுகின்ற 58 யூரோக்குரிய பிரயாண அட்டையானது கடந்த 2 ஆண்டுகளாக நடைமுறையில் வர இருக்கின்றது. அதாவது 58 யூரோ பிரயாண அட்டையானது இந்த வருடம் இதனுடைய விலை ஏற்றத்தினால் இவ்வாறு 58 யூரோ பிரயாண அட்டை என்று கூறப்படுகின்றது. Germany யின் பொது போக்குவரத்து அமைப்பான டொய்ச்ச பான் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது இலவசமான முறையில் ஓய்வூதியம் பெற்றவர்களுக்கு வழங்குவதற்கு தயாராக உள்ளதாகவும், குறிப்பாக மாதாந்தம் 1250 யூரோக்களுக்கு உட்பட்ட ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டால் இவர்கள் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருந்து இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை முற்றாக கைவிடுவார்களாயிருந்தால் இவர்களுக்கு இந்த சலுகைகளை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக தற்பொழுது Germany யில் 13 மில்லியன் பேர் இந்த Deutschlandticket என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையை பாவிக்கின்றார்கள் என்றும், டொய்ச்ச பான் என்று சொல்லப்படுகின்ற பொது தொடர்ந்து அமைப்பானது 15 மில்லியன் பேர் இந்த பிரயாண அட்டையை வாங்குவார்கள் என்று ஒரு இலக்கை நிர்ணயித்ததாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். உலகச் செய்திகள்.
இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்று வருகின்ற போரில் இந்திய விமானப்படையானது France நாட்டிடமிருந்து வாங்கிய ரஃபேல் என்று சொல்லப்படுகின்ற அதிநவீன போர் விமானங்கள் 3 இழந்துள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே கடந்த வாரம் France நாட்டிற்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் இடையில் 24, 26 இவ்வகையான ரஃபேல் விமானங்களை வாங்குவதற்கு கையெழுத்து ஒன்று இடப்பட்டுள்ளதாக செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இந்த செய்தி வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது ரஃபேலுடைய சில விடயங்கள் பற்றிய கேள்விகள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஓர் போர்க்களத்தில் ரஃபேல் விமானமானது சுட்டு வீழ்த்தப்பட்ட சம்பவம் இதுதான் முதற் தடவை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் 3 F-16 அமெரிக்க தயாரிப்பு விமானங்களை இந்திய விமானப்படையினர் சுட்டு வீழ்த்ததாக இந்தியாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு படையினர் இந்திய கட்டுப்பாட்டு பிரதேசமான ஜம்மு காஷ்மீர் பிரதேசத்தின் மீது ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 10ஆம் தேதி லண்டோவில், மே 11ஆம் தேதி முன்சன் கிளாட் பார்க்கில், மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale.